அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே விருச்சிகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் எட்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க. மற்றும் விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டி கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்களால முடியும் அப்படின்னா இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே, அதாவது ஜான்வரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ ரெகுலர் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது மட்டும் அல்லாது உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த குரோதி வருடத்துல ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை ரெகுலராக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு எதனா கெடு பலன்கள் நடக்க வேண்டி இருந்தது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக வந்து கிடைப்பதற்கும் இது ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு கிரகங்கள், அதாவது வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வரர் பகவான் மற்றும் ராகு கேது ஆகிய நான்கு வருட கிரகங்களும் இந்த வருடம் வந்து பயிற்சி அடைய போறாங்க. ஏன் இந்த நாலு பேரும் நம்ம வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, குரு பகவான் ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாருங்க. அவரை பின்தொடர்ந்து ராகு கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே டைம்ல வந்து பயிற்சி அடைவாங்க. அவங்கள பின்தொடர்ந்து கடைசியா வந்து சனீஸ்வரர் வந்து ரொம்பவே ஸ்லோவா வந்து இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்த நான்கு கிரகங்களை வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கு போ இருக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த வருடத்துடைய ஆரம்பத்திலே வந்து ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகளுக்கு எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோட இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடியும் அப்படின்னா இந்த வருட ஆரம்பத்திலே, சரிங்களா, ஜான்வரி மாதத்துல, இந்த குரோதி வருடத்துல வரக்கூடிய ஜனவரி மாதத்துல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது முடியும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாத டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குழந்தைகள் விஷயமா ஒரு நல்ல சாதிய பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா அடுத்த பத்து மாதத்துக்குள்ள வந்து ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ இன்றெடுப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய படிப்பில் வந்து சற்று வந்து காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை தளர விடாமல் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போ எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து உங்களுடைய கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணுவதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று உத்தியோகம் செய்வதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ராகு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. இவர் அந்த இடத்த விட்டு மெல்லமா நகர்ந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்துக்கு இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன் அன்னைக்கு வந்து பயிற்சி அடைய போறாருங்க. எப்பவுமே நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களை வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ இருந்தாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆறாவது வீட்டுக்கு வந்து ராகு பகவான் பயிற்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்க எதிர்பார்க்கின்ற நம்ம உங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து அவ்வப்போது சிறிதளவில் வந்து கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து கேது பகவான் ஆல்ரெடி அவர் இருக்கின்ற இடம் வந்து அற்புதமான இடம்ங்க. உங்களுடைய பதினோராவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இது நாள் வரைக்கும் எதனா வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக அயல்நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அயல்நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் கிடைப்பதோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து அயல்நாடு சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து அயல்நாடு சம்பந்தப்பட்ட import and export business start செய்து கொள்வதற்கும் மேலும் வந்து நீங்க ஸ்டார்ட் செய்வதற்கும் பிசினஸ் வந்து நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக நம்மளுடைய நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தை கிட்ட பேசும்போது வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய நான்காவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க இரவு நேரங்களில் பிரயாணம் பண்ணும்போது உங்களுடைய சுய வாகனங்களை எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பிரயாணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. கொஞ்சம் நீங்க கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற விபத்துகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல நீங்க கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக சொத்து சேர்க்கை செய்வதோ அல்லது வந்து நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பணியை ஆரம்பிப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நெக்ஸ்ட் சனீஸ்வரர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புண்ணிய சாணத்துக்கு பயிற்சி அடைகிறாங்க. ஆல்ரெடி அந்த இடத்துல ராகு வந்து அமர்ந்துகிட்டு இருப்பாரு. ஸோ நீங்க மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நீங்க வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல ரொம்பவே முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பாவகிரகங்களும் ஒரே இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து அன்பா அனுசரியா சொல்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய ஏழாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து நல்ல வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து எதனா கருத்து முதல்கள் இருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா உங்களுடைய மனைவி வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் உங்களுடைய மனை வழி சைடு சொத்து வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமாக வந்து உங்களுடைய மனை வழி சைடு சொத்து வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்க ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய மனை வழி சைடு சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் மேலும் வந்து அந்த வீடு கட்டுமானம் பண்ணி ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் முடித்துக் கொள்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இது குரு பகவானுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு இடமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்றதான் ஐதீகம். இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து டிவோர்ஸ் கேஸ் விஷயமா கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் டிவோர்ஸ் கேஸ் விஷயத்துல வந்து சைலண்டாக கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாத்தியமாக டிவோர்ஸ் கிடைப்பதோ அல்லது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையோ இல்லைங்க நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்னதான் எட்டாவது வீட்டில் இருந்தாலும் அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அவங்கள வந்து நீங்கள் ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக அவங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் இது ஒரு நல்ல வருடமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களே, thank you.